It's about சினிமாவில் இங்கே எந்த எப்படி நினச்சி பார்க்க பண்ண முடியும் பார்த்தீங்கன்னா, பிக் பாஸ் சீசன் நைனோட லைவ் ஸ்ட்ரீமிங் அப்டேட்ஸ் பார்த்துட்டு இருக்கோம். இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா ரம்யா வந்து மயக்கம் போட்டு விழுந்தாங்க. அதுக்கப்புறம் பிக் பாஸ் வந்து பார்த்திங்கன்னா பிக் அதாவது ஸ்டோர் ரூம் வழியாக வந்து டாக்டர்கிட்ட வந்து எல்லாருமே வந்து அமுச்சு வச்சாங்க, ஃபர்ஸ்ட் எய்ட் கொடுத்து. அதுக்கப்புறமா வந்து பிக் பாஸ் வந்து ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுக்குறாரு. இந்த மாதிரி டாக்டர் வந்து செக் ட்ரீட்மெண்ட் வந்து போயிட்டுருக்கு ரம்யாவுக்கு. டாக்டர் சொல்லியிருக்காங்க எதுவும் பயப்படுற மாதிரி இல்லை, ஸோ யாருமே வந்து கவலைப்பட வேணாம், அவங்க வந்துடுவாங்க அப்படிங்கிற மாதிரி பிக் பாஸ் வந்து ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வந்து கொடுக்குறாரு. அதுக்கப்புறமா ஒரு ஆல்மோஸ்ட் ஒரு half an hour to one hour கிட்டே வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வந்து ட்ரீட்மெண்ட் வந்து நடந்திருக்கும் போல். அதுக்கப்புறம் உள்ளே வராங்க. உள்ளே வரும்போதே வந்து ரொம்பவே வந்து நடுங்கிட்டு வராங்க, பயங்கரமாக குளிருது. அதுக்கப்புறம் எல்லாருமே டேக் கேர் பண்ணுறாங்க, சாப்பாடு ஊட்டி விட்றாங்க. அப்போ வந்து கெமி வந்து கேட்குறாங்க என்ன பண்ணாங்க அப்படின்னு சொல்லி. அப்போ வந்து அவங்களுக்கு வந்து ட்ரிப்ஸ் ஏற்றி ஊசி போட்டிருக்காங்க போல். ஸோ அதுக்கப்புறமா வந்து இப்போது திரும்பவும் வந்து ரம்யா வந்து உள்ளே போனாங்க. உள்ளே பெட்ரூம் போனப்போ வியானா வந்து போய் பேசுகிறாங்க. அப்போ வந்து இல்லை எல்லோரும் சொன்னது வந்து எனக்கு ரொம்ப ஹர்ட் ஆகிடுச்சு அப்படிங்கிற மாதிரி வந்து வியானா கிட்டே வந்து ரம்யா வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வியானா வந்து சொல்கிறாங்க அரோராலாம் ரொம்ப அழுதுட்டாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா வெளியே வந்ததுக்கப்புறம் Sabari கிட்ட வந்து ரம்யா வந்து பேசுகிறாங்க, இந்த மாதிரி வானா வானா அப்படின்னு சொல்லி. இல்லை நான் பக்கத்தில் வந்து அல் எமோஷன் ஆகிடுவேன், விடு விடு அப்படின்னு சொல்லி Sabari வந்து சொல்லிகிட்டு இருக்க. அதுக்கப்புறம் வெளியே போய் உட்காந்துட்டு இருந்தாங்க. அப்போ Sabari வந்து போனாப்புல. அப்போது Sabari வந்து ஒரு நல்ல அட்வைஸ் வந்து கொடுத்தாப்புல, இனிமேலாவது தயவு செஞ்சு யாராவது ஒரு பையன் வேணான்னு சொன்னான்னா விட்டு வந்துரு, திரும்ப திரும்ப பின்னாடி போகாத அப்படிங்கிற மாதிரி ஒரு அட்வைஸை வந்து கொடுத்து, எனக்கு பையனே வேணாம் போ அப்படின்னு சொல்லி வந்து அவங்க வந்து இப்போ நார்மலானதை வந்து பார்க்க முடிஞ்சுது. ஸோ இதுதான் வந்து இப்போது லைவில் வந்து போயிட்டுருக்கு. ஸோ இதே மாதிரி எல்லாம் பிக் பாஸ் அப்படி தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.